எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் ஒரு கப் உளுத்த பருப்புல ஒரு மாசத்துக்கு தேவையான அப்பளத்தை நம்ம வீட்லயே ஈஸியாக செய்திடலாங்க. ஒரு தடவை செய்து வச்சுட்டா போதுங்க. ஒரு மாதம் வரைக்கும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுத்தம் பருப்பு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு எவ்வளோ நைஸாக அரைக்கணுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு மாவு சல்லடை வச்சு சலிச்சுக்கலாம். மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் மாவு எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். அப்பளம் திரட்டும் போது உபயோகப்படுத்திக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக பிணைஞ்சாச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மாவில் எண்ணெய் கலந்து விட்டு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்ச மாவை இந்த மாதிரி எடுத்து வச்சு நான் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் இந்த மாதிரி தட்டுறேன். நம்ம சப்பாத்தி திரட்டுற கட்டை இருந்தால் கூட அதில் கூட இந்த மாதிரி தட்டலாம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா மாவை தட்டி விடலாம். இந்த மாதிரி மடிச்சு மடிச்சு அப்படியே தட்டி தட்டி விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா தட்டியாச்சு. மாவு பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக வந்துருச்சு. மாவு திரட்டுறதுல ரெண்டு மெத்தட் இருக்கு. உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடையுமே செஞ்சு காட்டுறேன். இருக்கிற மொத்த மாவையும் இந்த மாதிரி பெரிய சைஸாக அப்படியே திரட்டி விட்டுக்கலாம். உளுத்தம் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை கொஞ்சமாக நான் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி விட்டதும் இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம ரவுண்டாக கட் பண்ணதை இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் இன்னும் கொஞ்சம் நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கணும். இன்னொரு மெத்தடில் திரட்டுறது இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக பால்ஸ் பிடிச்சிட்டு இதை தேய்ச்சிட்டு அப்புறம் மூடி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் மெலிசாக திரட்டியாச்சு. இதை ஃபேன் காத்துலேயே ஒரு மணி நேரம் இந்த மாதிரி பேப்பர் போட்டுட்டு அதில் காய விட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு. இதை இப்படியே ஒரு தட்டில் போட்டு வெயிலில் வச்சு காய வச்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, வீட்லேயே ஒரு கிறிஸ்பாக மொறு மொறுன்னு ஒரு அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.